SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 6 வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 6 கன்றுகளுமே நல்ல பால் வர்க்கமான கன்று, ஒவ்வொன்றும் தனித்தனியாக தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் கன்றோட டீட்டெயிலை நம்ம பார்த்துடலாம். இந்த மொதல் கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 8 மாத வயதுடைய HF கிடாரி கன்றுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஒயிட்டில் சூப்பரான ஒரு HF கிடாரி கன்றுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. 8 மாத வயதுடைய கிடாரி கன்று, அதிக பால் வர்க்கம் கொண்ட கன்றாகவும் இதை வந்து தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். ஸோ இது மாதிரியான கன்றுகள் ரொம்பவும் ரேர் தாங்க. நீங்கள் அதை சும்மா விசிபிளாக பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு நல்ல ப்ரீடில் இருக்குது அப்படின்றத. நல்ல தரமான கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொத்தமும் 6 கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு கன்றோட டீட்டெயிலும் விலையும் அப்படி அப்படியே அந்த கன்று வரும்போது பார்க்கலாம். இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 20,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 8 மாத வயதுடைய ஒரு HF கிடாரி கன்றுங்க. மெஜாரிட்டி ஒயிட் கன்றா இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது கன்றோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு 6.5 மாத வயதுடைய கிடாரி கன்று. இது வந்து ஒரு கருப்பு சட்டை கிடாரி கன்றுங்க. இதுவும் நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல ஒரு வளர்ப்பு கன்றாக அமையும். எல்லாமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய வளர்ப்பு கன்றுகள் தாங்க. கன்றை பொறுத்த அளவுக்கு லைட்டாக அந்த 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 நைஸ் இல்லை, ஆனாலும் நம்ம வளர்த்தணுன்னா கண்டிப்பாக அதை வந்து நல்ல தரத்துக்கு கொண்டு வந்துடலாங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுகள் தான். இது மாதிரி கன்றுகள் வந்து அதிகமாக கிடைக்கிறது ரொம்பவும் சிரமம். ஸோ நல்ல குவாலிட்டியான கன்றுகளாகவே இருக்குது. எல்லாமே வந்து நல்ல அருமையான கன்றுகள் தான். ஒரு 6.5 மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. ஒரு HF கன்று, மெஜாரிட்டி பிளாக் கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 16,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த அனைத்து கன்றுகளுக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிளில் தான் இருக்குது. நம்ம மூன்றாவது கன்றோட விற்பனை பதிவை பார்க்கலாம். இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு 11 மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு ஜெஸ்ஸி கன்றுங்க. இதுவும் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸிங்க. அருமையான வளர்ப்பு கன்று. ஆக்சுவலாக இந்த 6 கன்றுகளுமே சுழி சுத்தமான கன்றுகள். எந்த ஒரு சுழி தவறுமே இல்லாத நல்ல அருமையான வளர்ப்பு கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க.
உங்களுக்கு வந்து கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது, இது மூலிமா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இந்த கன்று வளர்த்தி மாடாக்கி சேல்ஸ் பண்ணணும், இல்லை எனக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை, எனக்கு கன்று இருந்தாலே அதை வளர்த்தி நான் வந்து மாடாக்கி வீட்டுக்கு தேவைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் இந்த கன்றுகள் அனைத்தும் பயனளிக்குங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு 11 மாத வயதுடைய கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை ரூபாய் 21,000 ரூபாய். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவரையிலும் 3 கன்றுகளோட விற்பனை பதிவையும் அதோட விற்பனை விலையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நான்காவது கன்றோட விற்பனை விலையை பார்க்கலாம் வாங்க. இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது இதுக்கு முன்னாடி கன்று வந்து 11 மாதம்னா இது ஒரு 10 மாத வயதுடைய வளர்ப்பு கன்றுங்க. அந்த கன்று விட இது நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி கன்று. கன்று பார்த்தீங்கனாலுமே தெரியும், மேப்பு குறவு தான், அதில் நான் தவறு சொல்ல. ஆனாலும் எல்லாமே ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெஸ்ஸி மற்றும் HF வளர்ப்பு கன்றுகள் தான். நல்ல தரமான கன்றுகளாக இருக்குங்க. எல்லாமே முகலட்சணம், நல்ல ப்ரீடு, நல்ல குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கன்றுகள் அனைத்திற்கும் நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பண்ணி கன்றை ஒரு 3 மாதம் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே நல்ல சீரான முறையில் அழகாக நல்லா மினு மினு நைஸாக வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய கன்றுங்க உடனே எடுத்துக்கும். அதாவது அந்த அந்த குவாலிட்டிக்கு உடனே டைம் எடுத்துக்கும். ஸோ வந்து ரொம்ப நாள் பிடிக்காது, நல்ல தரமான கன்றுகளாக இருக்குங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 23,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு மெஜாரிட்டி பிளாக் கொண்ட ஒரு HF வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றோட முகலட்சணம் பாருங்கள். குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, அந்த மாடு எந்த அளவுக்கு உயரம் பெரிய மாடாக இருக்குது. ஆனால் முகம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். தம்மா துண்டு முகத்தில் நல்ல குழி நெத்தியில் அழகான முகலட்சணத்தில் அந்த நெத்தியில் மட்டும்தாங்க ஒயிட் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. ஏதோ லைட்டாக அந்த காலில் எங்கேயோ ஒட்டின்னு இருக்க மாதிரி இருக்குது. இந்த சைடு அந்த முதுகில் லைட்டாக இருக்குங்க. இதுவும் நல்ல வளர்ப்பு கன்று தான், நல்ல அருமையான கன்று. இந்த கன்றோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 15 மாத வயதுடைய வளர்ப்பு கன்று, ஒரு HF கன்றுங்க. நல்ல ஒரு தரமான கன்று. எந்த கன்றுக்குமே ப்ரீடை பொறுத்த அளவில் குறையே சொல்ல முடியாது. எல்லாமே செம ப்ரீடில் இருக்கக்கூடிய HF வளர்ப்பு கன்று மற்றும் ஜெஸ்ஸி வளர்ப்பு கன்றுகளாகவே அமைஞ்சிருக்கு. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 34,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு 15 மாத வயதை இருக்குங்க. இன்னும் ஒரு 2லேருந்து ஆக்சுவலாக 1லேருந்து 2 மாதத்துக்குள்ளாரவே இந்த கன்று வந்து பருவத்துக்கு வந்துடும். ஆக்சுவலாக பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
தற்போதைக்கு வரைக்கும் நாம் வந்து ஒரு 5 கன்றோட விற்பனை பதிவு வந்து பார்த்துருக்கோம். அதோட விற்பனை விலையை தனித்தனியாக பார்த்துருக்கோம். இந்த 6 கன்றுகள் இருக்கிறதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். மொதல் கன்று, இரண்டாவது கன்று, இல்லை அந்த ப்ரீடு சொல்லி ஏதாச்சும் அடையாளங்கள் இருந்தால் அதை சொல்லி அந்த விலையை கேட்டு நீங்கள் அனுசரிச்சே எடுத்துக்கலாங்க. இந்த 6 கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்றதை ஒரு முறை பார்த்துடலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. 6மே நல்ல வளர்ப்பு கன்றுகள் தான். HF கன்று, ஜெர்சி கன்று எல்லாமே ப்ரீடில் இருக்கக்கூடிய கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. 6மே சுழி சுத்தம் கன்றுகள் தான். கடைசி கன்று ஒன்று இருக்குங்க. அதோட டீட்டெயிலை பார்த்துட்டா வீடியோவை முடிச்சிடலாம். இதுதாங்க அந்த கடைசி கன்று. இது சூப்பர் குவாலிட்டி கன்றுங்க. எல்லா கன்றை விட இது செம நல்ல குவாலிட்டியான கன்று. இதுவும் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி வளர்ப்பு கன்றுங்க. செவலை சட்டை கன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். இதுலேயும் அங்கங்கே ஒயிட் ஒட்டியிருக்குங்க. மொதல் கன்றுக்கும் ஒயிட் அங்கங்கே பிளாக் கன்றுக்கு ஒட்டியிருக்க மாதிரி இதுக்கும் அங்கங்கே ஒயிட் ஒட்டியிருக்கு. இதுவும் நல்ல ஒரு தரமான கன்று. இதோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா 15 மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான ஒரு கிடாரி கன்று, நல்ல ஊக்கமான கன்று, கை கால் ஊக்கத்தில் அருமையான கன்றாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுகள் அனைத்துமே எந்த குறைபாடும் இருக்காதுங்க. நம்ம வாங்கி ஒரு 2-3 மாதம் பக்குவப்படுத்தி கொடுத்தா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். இதுவும் ஒரு 2 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும். இல்லை வர பௌர்ணமிக்கு கூட பருவத்துக்கு வந்தாலும் வரலாம், இல்லை அமாவாசைக்கு வந்தாலும் வரலாங்க. நல்ல பருவம், இப்போதைக்கு சினை பருவத்தில் இருக்கக்கூடிய 15 மாத வயதுடைய ஒரு ஜெர்சி வளர்ப்பு கன்று. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 34,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடைசி 2 வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை விலை தலா 34,000. ஸோ மொத்த விலையும் நான் வந்து ஓவராலாக சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்கோ தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை 6 கன்றுமே எனக்கு வந்து பண்ணை முறைக்கு வளர்ப்புக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் 6 கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்குமே வந்து டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இது எல்லாத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். ஆனால் மாடு வந்து அவங்க சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. இல்லை நாங்கள் வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயே கன்று ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இது குறிப்பு என்னன்னு பார்த்தோன்னா இந்த 6 கன்றுகளுமே பல் போடாத கன்றுகள் தான். நன்றி.